kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருச்சி சைடு ஃபேமஸான கூடை பூந்தின்னு சொல்லக்கூடிய இனிப்பு பூந்தி. இந்த பூந்தி செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இந்த பூந்தியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. வடைக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல அந்த பருப்பு. நம்ம பருப்பு எடுத்த அதே டம்ளரில் நாலு டம்ளர் அளவு ஜீனி சேர்த்து இது போல் சமப்படுத்திக்கோங்க. இதில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஜீனி பாகு ரெடியாகி வரத்துக்குள்ளே நம்ம பூந்திக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பை இட்லி பொடி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டம்ளர் அளவு அரிசி மாவை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. தண் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடிட்டு பாகு பதம் செக் பண்ணலாம். ஜீனி பாகு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஓரங்களில் இருக்க அழுக்கெல்லாம் இது போல் எடுத்துக்கலாம். அழுக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பாகு பதம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது போல் ஒரு கம்பி பதம் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துட்டு பூந்தி கரண்டியை வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கடலை மாவையும் சேர்த்து அடியில் நல்லா ஃப்ளாட்டான ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அல்லது வீட்டில் இருக்க டம்ளரை கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் தட்டி கொடுங்க. பாருங்கள், பூந்தி எவ்வளோ அழகாக முத்து முத்தாக உதிரியாக விழுது.
இது முழுமையாக வெந்து வரணுங்கிற அவசியம் இல்லை. பாதி அளவு வெந்ததும் இந்த பூந்திகளை நம்ம அரித்து எடுத்து இந்த ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகோட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எடுத்து பா நசுக்கி பார்த்தோன்னா மாவு நல்லா வெந்து வந்திருக்கணும். அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் ஆயிருக்கக்கூடாது. பாதி அளவு வெந்தாலே போதுமானது. வெந்ததுக்கப்புறமா ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு அரித்து எடுத்துக்கோங்க. அரித்து எடுத்த பூந்திகளை சர்க்கரை பாகோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இன்னொரு பேட்ச் பூந்தியும் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். ஆயில் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, நல்லா சூடாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் முத்து முத்தாக பொரித்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதை செஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாவது பேட்ச் பூந்தியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் நம்ம அந்த சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாம். இது மாதிரியே இருக்கிற எல்லா மாவையும் பூந்திகளாக பொரித்து எடுத்து சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாம். பொரித்து வச்ச எல்லா பூந்திகளையும் சர்க்கரை பாகோட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பூந்திகளை தனியாக அரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரித்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பூந்திகளை தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறமா மீதம் இருக்க சர்க்கரை பாகை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதி கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகு நல்லா கொதித்து இது போல் நொர நொறையாக வெள்ளையாக பொங்கி வரும். இந்த இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்ச பூந்தியை இதோட சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
இதை நம்ம நல்லா கலந்து கொடுக்க கொடுக்க சர்க்கரை பாகெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இது போல் கலந்துட்டு தட்டி வச்ச நாலு ஏலக்காயை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை பிஞ்ச் அளவு பச்சை கற்பூரத்தை நல்லா நசுக்கிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது இப்போ பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கே நல்லா அழகாக சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், ஒன் ஹவருக்கு அப்புறமா இந்த பூந்தி எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக இருக்குன்னு. இந்த பூந்தியை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த பூந்தியை செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், ஒன் ஹவருக்கு அப்புறமா எனக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். Thank you.